Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு மார்னிங் டைம் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்கு இப்போ என்னதான் ஆச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட இன்சிடென்ட் நடந்துட்டுருக்கு. ஏதாவது நல்லதாக நடந்தால் பரவாயில்ல, ஒன்று கூட வந்துட்டு உருப்படியான விஷயங்கள் கிடையாது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஜித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து இந்த மாதிரி ஏதோ செயின் வந்துட்டு பத்து சவரம்லாம் நகை எடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி அவனை வந்து விசாரிச்சதுல அந்த பையன் வந்து இறந்து போயிருக்கான். அந்த நியூஸ் எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட திங்ஸை நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும். அதே மீறி நம்ம தொலைச்சிட்டோம், ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டில் அது வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப தெரிஞ்சால் மட்டுமே, இவங்க தான் எடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப தெரிஞ்சால் மட்டுமே நம்ம வந்துட்டு அவங்கள வந்து சொல்லணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே கூடாது. என்னன்னா அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும், அது வந்து கண்டிப்பாக அவங்கள வந்துட்டு பாதிக்கும். இந்த விஷயத்துலையும் இந்த மாதிரி தான் நிறைய சொல்கிறாங்க. ஒரு சில பேர் எடுக்கலைன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. எது உண்மைன்னுலாம் தெரியல. அந்த பையன் எடுத்திருந்ததாகவே இருந்தாலும் இவ்வளோ தூரம் அடிக்கணுமா? ஒரு இறந்து போகிற அளவுக்கு அடிக்கணும்னா எவ்வளோ வந்துட்டு அடி வாங்கியிருப்பான் அந்த பையன். ஸோ இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்ட்டு சத்தியமாக வந்துட்டு புரியவே இல்லை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பையனை வந்துட்டு அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த நகை தொலைஞ்சிச்சுன்னு சொன்னாங்கல்ல, அந்த லேடி வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸர் மூலமாக அந்த பையனை வந்துட்டு வெளியில் வச்சு தான் விசாரிச்சிருக்காங்க. அதில் தான் இவ்வளோ அடித்து அந்த பையன் வந்து சத்தம் போட்டால் கூட யாருக்கும் கேட்காத அளவுக்கு அடித்து இந்த மாதிரி ஆன மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு அவங்க அந்த அவங்க எல்லாரையும் சஸ்பெண்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி ஒரு மனசாட்சியே இல்லாமல் ஒருத்தங்களை வந்து அடிக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும், அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்களா? சரி, இந்த சின்ன பிள்ளைங்களெல்லாம் இது பண்ணுறாங்க, அவங்க யாரும் இந்த மாதிரிலாம் சாவுறதே இல்லை. சின்ன சின்ன இதுக்காக போகிறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு அப்பா பையன் இந்த தூத்துக்குடியிலன்னு நினைக்கிறேன், இதே மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் கூட ஆச்சுது. என்னதான் நடக்குதுன்னே தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலன்னு நினைக்கிறேன், ஒரு எட்டு வயசு பையன் ஸ்கூலுக்கு காலையில் அமுச்சு விட்ருக்காங்க. அப்புறம் ஃபோன் வந்திருக்கு, இந்த மாதிரி பையனுக்கு வந்துட்டு ஃபிக்ஸ் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அவங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது அந்த பையன் இறந்துட்டான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து ஆனால் ஸ்கூலில் உள்ள யாருமே அங்கே இல்லை. பையனை செக் பண்ணி பார்க்கும்போது கன்னத்தில் வந்துட்டு அடிப்பட்ட காயம் இருந்திருக்கு, மூக்குலலாம் ரத்தம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்கூலில் போய் பார்த்தா ஸ்கூலில் அவங்க வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே யாருமே இல்லை, ஒரு வாட்ச்மேன் கூட இல்லை, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னவோ உண்மையிலே அந்த பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அப்படி இல்லைன்னா ஏதோ டீச்சர் அடித்ததுலேயே அந்த பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா கூட நின்று அதை வந்து ஃபேஸ் பண்ணணுமா இல்லையா? அந்த பையனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுலேருந்து பார்த்துக்கிறதுலேருந்து ஒரு இதுவுமே பண்ணாமல் எப்படி மனசாட்சியே இல்லாமல் அந்த பையனை அப்படியே ஹாஸ்பிட்டலில் போட்டு போக முடியும்? ஒன்றுமே தெரில. இப்போ உள்ள பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. யாருமே வந்துட்டு அந்த மனிதாபிமானம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இல்லாமலே போச்சு. நானும் பெரிய லெக்சரர் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நிஜமாவே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஏன்னா நமக்கும் அதே ஸ்டேஜில் பிள்ளைங்க இருக்காங்க, டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. இதெல்லாம் யோசிக்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது.
என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதுலேயும் இப்போ உள்ள நியூஸ் எல்லாம் கேட்கும் போதே அப்படியே பக்கு பக்குன்னு தான் இருக்குது. இப்போ நான் ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக்கிங் வேலை தான் போயிட்டுருக்கு. அவனுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா Paneer bhurji sandwich தான் வந்துட்டு பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு முழு தக்காளி, ஒரு சாண்ட்விச் பண்ணுறதுக்கான அளவு சொல்கிறேன் சரியா? ஒரு ரெண்டு பூண்டு, இதை வந்துட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு கொஞ்சமாக பட்டர் போட்டுப்போம். இந்த பட்டர் மெல்ட் ஆனதும் நம்ம அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போட்டோம், அது வரைக்கும் வதங்கட்டும். இப்போ இதில் இதுக்கு தேவையான உப்பு, டீஸ்பூன் வத்தல் பொடி, டீஸ்பூன் கரம் மசாலா. இதை நல்லதாக ஒரு மிக்ஸ் ஒன்று பண்ணிவிட்டு இதில் உறுத்து வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கிறேன். ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன் மொத்தமாக, சரியா? இப்போ இந்த மசாலா பன்னீரோட நல்லா கோட்டாயிரட்டும். அவ்வளோதான், மசாலா ரெடி. இப்போ ஒரு ரெண்டு ஸ்வீட் ப்ரெட் வந்துட்டு எடுத்திருக்கேன். நீங்களும் பண்ணும்போது ஸ்வீட் ப்ரெட்லேயே ட்ரை பண்ணுங்கள். வேறு ப்ரெட்டில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், அதனால தான். ஸோ இப்போ இதுக்கு மேலே நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த மசாலா, இதை வந்து அப்படியே உள்ளே ஸ்டஃப் பண்ணிட வேண்டியது தான். இது கரெக்டாக ஒரு சாண்ட்விச்சுக்கு வரும், சரியா? இப்போ ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுப்போம். அவ்வளோதான், சாப்பிட செமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு கூட செமையாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள், சரியா? இப்போது புட்டுக்கு கடலைக்கறியும் பண்ணிட்டேன். பா செமையாக இருக்கும் வாசனை. இது ரொம்ப முன்னாடி நான் போட்டிருந்திருப்பேன். இது வந்து கடலைக்கறியோட சாரி புட்டோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த கடலைக்கறி. இப்போ வந்து காலைல டிஃபனுக்கு வந்துட்டு புட்டு பண்ணிடுறேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் ஒரு அடி லைட்டாக தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்திங்கன்னா நல்லா உதிரு உதிராக பூ மாதிரி வந்துடும், சரியா? எந்த மாவாக இருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் அப்படிங்கிறதுனால ஒரு தூர புட்டு கூட வரமாட்டேங்குது. ஓகே, முன்னாடியெல்லாம் தேங்காய் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுவேன். இப்போல்லாம் தேங்காய் யூஸ் பண்ண பயமாக இருக்குது. ஏன்னா அதை நான் தான் திருவணும் அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு வந்துட்டு மிகுந்த மனவேதனையாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, தனிஷுக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு தேங்காய் தோசை தான் வந்துட்டு செஞ்சு கொடுக்க போகிறேன். குட்டி குட்டியாக. அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அப்படிதானடா? ம்
படிச்சு முடிச்சிட்டேன்.
சாப்பிட்ற விஷயம் அப்படின்னாலே எங்கள் ஆளுக்கு சத்தம் வராது. ஆவே வே
படிச்சு முடிச்சிட்டேன்.
படிச்சு முடிச்சிட்டியா? சரி, ஓகே. பேக்குள்ள எல்லாம் எடுத்து வைங்க. டைரி சைன் வாங்கினியா? இதுதான் தேங்காய் தோசை, சரியா? வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே பொடி வேணுன்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது சின்ன வயசில் எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் ஊர் சைடில் எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் இது பண்ணுவாங்க. எங்கள் அம்மா பண்ணி தருவாங்க, எங்கள் பாட்டி எல்லாம் கூட பண்ணி தருவாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் அதிகமாக யூஸ் பண்ணாத ஆட்களுக்கு இது கொஞ்சம் புதுசாக இருக்கும். பட் நாங்கள் தேங்காயிலே உருண்டு புரண்டு வாழ்கிற ஆட்கள். அதனால் எல்லாத்துலேயும் தேங்காய் சேர்ப்போம். கொஞ்சமாக நெய்யும் போட்டுப்போம். நாங்கள் ஆம்லேட்டில் கூட தேங்காய் போடுவோம் தெரியுமா? நீங்கள் யாரெல்லாம் ஆம்லேட்டில் தேங்காய் போட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிடலைன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பாருங்கள், சரியா? செமையாக இருக்கும். ஆம்லேட்டில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் இவ்வளோ போட்டு பொரிச்சிங்கனாலே நல்லாயிருக்கும். இதுக்கு கூட அன்னைக்கு நீங்கள் ஏதாச்சும் குழம்பு வச்சுருக்கீங்கன்னா அதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே போட்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடே வேணாம். ஒரு ரெண்டு ஆம்லேட் சாப்பிட்டாலே வயிறு ஃபில் ஆயிரும். அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அவ்வளோதான், தோசை ரெடி, புட்டு ரெடி. ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஜூஸ் தான். இந்த மிச்ச மீதியை நான் குடிச்சிருவேன். தனிஷ்மா சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஆனாலும் ஏம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்ற?
அவன்தான்.
அது அப்படித்தானா? பிறவி குணம்னா?
ம்.
சரி சீக்கிரம்.